தேவ பிள்ளையே, இந்த வேளையிலும் கூட அடியோனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின தீர்க்க தரிசனங்களில் நிறைவேற போகிற சில தீர்க்க தரிசனங்களை ஆண்டவர் இந்த நாட்களில் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதை குறித்து இந்த பதிவிலே நாம் கேட்போம்.
Children of God, God has spoken to me about the prophecies which will get fulfilled in the future. That is what we are going to listen now.
தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதிருங்கள்.
Do not despise the prophecies.
எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள்.
Test everything and hold fast to what is good.
பொல்லாங்காய் தோன்றுகிற யாவற்றை விட்டு விலகுங்கள்.
Abstain from every form of evil.
Habakkuk 2வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது.
Habakkuk chapter 2 verse 3 says,
குறித்த காலத்திற்கு இன்னும் தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது.
For still the vision awaits its appointed time.
முடிவிலே அது விளங்கும்.
It hastens to the end.
அது பொய் சொல்லாது.
It will not lie.
அது தாமதிப்பதும் இல்லை.
If it seems slow, wait for it.
அது முடிவிலே விளங்கும்.
It will surely come.
தேவ பிள்ளையே, தேவன் அடியோனுக்கு ஏற்கனவே பூமி அதிர்ச்சியை குறித்து தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
Children of God, God already revealed to me about the earthquake.
அது யாவே எழுப்புதல் யூடியூப் சேனல்ல 2 பதிவுகள்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது பூமி அதிர்ச்சியை குறித்து.
It has been recorded and posted in the Yahweh Revival Ministries YouTube channel as 2 postings.
அது மாத்திரமல்ல,
Not only that,
2025 ஆண்டு மே மாதம் 21ஆம் தேதி இந்தியாவிலே நிலநடுக்கம் 9.1 ரெக்டர் மேக்னிடியூட் அந்த அளவிற்கு பூமி அதிர்ச்சி ஏற்படுகிறதை ஆண்டவர் காண்பித்தாங்க.
God also showed me that in India, in the year 2025, May 21st, God revealed to me this, that in the nation of India, there will be earthquake which will be recorded as 9.1 Richter magnitude.
அது மாத்திரமல்ல, 2025 ஆண்டு
Not only that, in the year 2025,
November 5ஆம் தேதி
November 5th,
மீண்டுமாக தேவன் ஒரு கொடிய சக்தி வாய்ந்த ஒரு பூமி அதிர்ச்சியை நம்முடைய தேசமும் நாமும் சந்திக்க போறோம் என்கிறதை தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
again, God revealed to me that a very terrible and immensely powerful earthquake will take place in our nation, India.
தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பூமி அதிர்ச்சியை இந்திய தேசமும் நாமும் சந்திக்க போகிறோம்.
Children of God,
அதனால நாம் தீர்க்க தரிசனங்களை அற்பமாய் எண்ணாதபடிக்கு நாம் இந்த காரியத்திலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிப்போமே ஆனால் நம்முடைய தேசம், நம்முடைய மாநிலம் இதிலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கு ஏதுவாக அழிவுகளுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாக ஆண்டவர் இரக்கம் பாராட்டுவாராக.
Children of God, we, the people of India, the citizens of India, are going to face such terrible, that is immensely powerful earthquake. So we should not despise these prophecies. Instead, we should pray for our nation, India, for our state, Tamil Nadu, that we can escape from such destruction.
தேவன் இப்படிப்பட்ட காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறபடியினாலே
Since God has revealed to me such prophecy,
நான் இப்ப உள்ள பூமி அதிர்ச்சிகளை குறித்து டிவியில யூடியூப்ல எல்லாம் போடுறாங்க. அதுல ஒரு பகுதியில ஆடுகிறத அப்படியே என்ன செய்கிறாங்க, குலுங்குகிறத காண்பிக்கிறாங்க. ஆனா தேவன் எனக்கு அடியோனுக்கு இந்த நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025 மீண்டும் வெளிப்படுத்தினது. அதெல்லாம் இப்ப டிவியில காண்பிக்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதை விட மேலாக ஒரு பெரிய பூமி அதிர்வை தேவன் காண்பித்திருக்கிறாங்க.
nowadays we can watch in the YouTube channels, in the TV channels about the earthquake which took place here and there. That is, it is shaking like this, shaking terribly and all that. But on November 5th, 2025, God again showed me, that is in his vision, he revealed to me that the earthquake which will take place in the future will be very terrible, which means that the earlier earthquake is not that greater than the earthquake which will take place in the future. The earth is going to shake terribly.
தேவ பிள்ளையே, இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்க போகிறது.
Children of God, such things are going to happen.
இது கடைசி நாட்களிலே நடக்க போகிற காரியங்கள் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம்.
All these things will take place in the last days. We read this in the scriptures.
மத்தேயு 24வது அதிகாரம், லூக்கா 21வது அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரத்துல நாம் பார்க்கிறோம்.
We see in Matthew chapter 24, Luke chapter 21, and Revelation chapter 12.
மகா பூமி அதிர்ச்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
There will be great earthquake, it is mentioned.
பூமி மிகவும் அதிர்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
The earth will shake terribly, it is mentioned.
தேவ பிள்ளையே, நம்முடைய தேசம், இந்திய தேசம், நம்முடைய மாநிலம் இப்படி வரக்கூடிய இந்த ஒரு சந்திக்க போகிற இந்த மகா பூமி அதிர்ச்சியிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக
Children of God, our nation, India, our state should escape from this destruction that is immensely powerful earthquake which will take place.
ஏன் தேவன் இந்த காரியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க?
Why did God reveal to me about this prophecy?
யாரும் பேரு புகழ் வாங்குவதற்கு அல்ல.
Not for name and fame.
அவர் தம்முடைய தேசத்தை நேசிக்கிறபடியினால்,
God so loved this nation.
அவர் நம்முடைய மாநிலத்தை நேசிக்கிறபடியினால்,
God so loved our state.
இங்க இருக்கிற தேவனுடைய பிள்ளைகளின் நிமித்தமாக அவர் நம்முடைய தேசத்துக்கு இரக்கம் செய்யும்படியாக,
Due to the children of God who are residing in this nation, God will show much mercy.
வரக்கூடிய அழிவுக்கு நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாக,
To escape from the future destruction.
அதனாலே தான் தேவனுடைய காரியத்தை வெளிப்படுத்துகிறாங்க.
That is why God revealed this prophecy through me.
நாம் வரக்கூடிய அழிவுக்கு தப்பித்துக் கொள்ளுவோம்.
We should escape from this destruction.
விழித்திருந்து ஜெபிப்போம்.
We should be awake and pray.